தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் விராலிமலைக்கு பக்கத்தில் இருக்கிற thottiyapatty கிராமத்தில் இருக்கிற ஸ்ரீ pampalamman kovil திருவிழாக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த kovil திருவிழாவோட வான வேடிக்கையை வந்து இதுக்கு முன்னாடி பார்ட்டில் வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அந்த கோவிலோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா வான வேடிக்கை தான். வான வேடிக்கை pampalamman கோவிலில் மட்டும்தான் அந்த சுற்று வட்டாரத்துலேயே நல்லாயிருக்கும். இங்கே வந்து முதல் நாள் பார்த்தீங்கன்னா கரகம் தூக்கிட்டு வந்து கோவிலில் வைப்பாங்க. அதுக்கப்புறம் வான வேடிக்கை நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிறந்த வீட்டு பொங்கல் வைப்பாங்க. அடுத்த நாள் புகுந்த வீட்டு பொங்கல் வைப்பாங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்கே thevarattam ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு மாடு விடுவாங்க. இன்றைக்கி kovil மாடை அவுத்து விடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலே மாவிளக்கு கொண்டு வருவாங்க. இந்த கோவிலில் வந்துட்டு மாவிளக்கு எப்போயுமே கொஞ்சம் லேட்டாகி தான் கொண்டு வருவாங்க. போன டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இந்த திருவிழாவில் வந்து சர்க்கஸ் போடலை, ராட்டனம் அதெல்லாம். இந்த டைம் தான் இந்த ராட்டனம் சர்க்கஸ்லாம் அங்கே போட்டிருக்கிறாங்க. அதனால் இந்த இடத்துல thevarattam ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்க வச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நேற்றை விட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறது வந்துட்டு நிறைய பேர் பொங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறது ஆளே இல்லை, ரொம்ப கம்மியாக தான் வச்சுருந்தாங்க. ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் அப்படி தான் பொங்க வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோவிலேருந்து இந்த நாடக மேடைக்கு பின்னாடி இங்கே வரையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பொங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ thevarattam பார்த்தீங்கன்னா இங்கே ஆடி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ கோவில் முன்னாடி ஆடுறதுக்காக அங்கே போயிட்டு இருக்கிறாங்க. கோயில் மாடெல்லாம் பாருங்கள், இதுதான் அவுத்து விடுவாங்க. கோயில் மாடெல்லாம் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறாங்க பாருங்கள். எனக்கு இங்கே போட்டிருக்க ராட்டனத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ராட்டனம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பாருங்கள், பழைய மூவிலெல்லாம் இந்த ராட்டனம் நிறையா நான் பார்த்துருக்கேன். சூப்பராக இருக்கும் இந்த ராட்டனத்தில் பார்த்துக்க. குதிரை மாதிரி சின்னதாக சுற்றிட்டு இருக்கு. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இங்கே thevarattam ஆடி முடிச்சுட்டு கோயிலுக்கு முன்னாடி போயிட்டாங்க. சரி வாங்க, நம்மளும் போய் அங்கே போய் thevarattam பார்க்கலாம். இப்போ thevarattam வந்து நம்ம கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற நாடக மேடையில் தான் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த உரிமை சத்தத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்டெப்பு வந்து ஒவ்வொரு டைமும் மாறி மாறி ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க.
இங்கே இருக்கிற மொத்த கூட்டமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக thevarattam தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. thevarattam முடிஞ்சதுக்கப்புறம் மாவிளக்கு கொண்டு வருவாங்க. அது கொஞ்சம் டைம் ஆகும்.
இங்கே பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். சின்ன பிள்ளைங்க, லேடிஸ் எல்லாருமே ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க சேர்ந்து. அது செம்ம ஸ்பீடாக ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். thevarattam பார்க்குறதுக்கு நிஜமாலுமே சூப்பராக இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த உரிமை சத்தம் வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கிறதுக்கும் லாஸ்ட்டில் இருக்கிறதுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. போக போக பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பீடாக அடிக்கிறாங்க. அவங்க ஆடுறதும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் பொறுமையாக ஆரம்பித்து லாஸ்ட்டில் முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பீடாக ஆடுறாங்க. பார்க்குறதுக்கே எனர்ஜியாக இருக்குது. இங்கே பாருங்கள், மேலே சீரியல் செட்டு போட்டிருக்கிறாங்க பாருங்கள். நம்ம திருவிழானாலே நம்ம ஏரியா சைடெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீரியல் செட்டு இல்லாத கோவிலே இருக்காது. ஆனால் இங்கே வந்து மூணு சீரியல் இது போட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து விநாயகர், அடுத்தது வந்து அம்மன், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முருகர் இருக்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி கோயிலுக்குள்ளே பாருங்கள், கூட்டம் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. ஃபுல்லாக எல்லாம் சாமி கும்பிட்டுறதுக்கு தான் அவ்வளோ கூட்டம் இருக்குது. நம்ம கூட்டம் குறைஞ்சதுக்கப்புறம் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதலுக்காக கரும்பு தொட்டில் தூக்கிட்டு போவாங்க. ஏதாவது வேண்டுதல் நிறைவேறணும், நிறைவேறிடுச்சு அப்படின்னா அந்த கரும்பு தொட்டில் வச்சு சின்ன குழந்தைங்கள வச்சு தூக்கிட்டு போவாங்க. அது பாருங்கள், முன்னாடி தப்படிச்சுக்கிட்டு அப்படியே தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். இங்கே நிறையா பேர் கரும்பு தொட்டில் தூக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கூட்டமே இல்லை. ஆனால் இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வந்திருக்குது பாருங்கள். ஃபுல்லாக கோயில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடாக தான் இருக்குது. அதுவும் அங்கே thevarattam ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அங்கெல்லாம் ஓவர் க்ரௌடாக இருக்குது. அங்கே நாடக மேடை முன்னாடி ஆடிட்டு இருக்கிறாங்க. அங்கே தெரியுது பார்த்தீங்களா? அப்படியே இந்த சைடெலாம் பாருங்கள், இது ஃபுல்லாக ரோடு நெட்டுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடாக இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஃபுல்லாக மழை பெஞ்சிருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. இன்றைக்கி மழை பெய்யலை அப்படிங்கவும் பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடாக இருக்குது. நேற்று இங்கே தான் வான வேடிக்கை நடந்தது பாருங்கள். குளமே அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். நேற்று இந்த இடத்துலலாம் நிற்கவே முடியலை, அந்தளவுக்கு குளத்தை சுற்றி ஆளுங்க இருந்தாங்க. இப்போ குளமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது.
கொண்டிருக்கலாம். பார்ப்பதற்கு நல்லா படிச்சவங்க மாதிரி டிப்டாப்பாக இருப்பாங்க. திருடர்கள் ஆண்களாகவும் இருக்கலாம், பெண்களாகவும் இருக்கலாம். பெண்கள் பார்த்து நல்லா பட்டு சேலை அணிஞ்சிட்டு மக்களோட மக்களாக வருவாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா.
இந்த திருவிழாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த கடையில் தாங்க கூட்டம் அள்ளுது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா வளவி கடை வச்சுருக்காங்க. இந்த சைடு பாருங்கள், அதே மாதிரி புகையை பாருங்கள், ஃபுல்லாக பொங்கல் நெட்டுக்கும் வச்சுருக்குறாங்க. ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கும் பார்த்தீங்கன்னா கோவில் ஃபுல்லாகவே நெட்டுக்கும் பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க. புகை மூட்டமாக இருக்குது.
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு.
இங்கே இருக்கிற டெடி பியர்லாம் பாருங்கள், எதை எடுத்தாலுமே நூறுரூபா தான். எல்லா டெடி பியருமே நூறுரூபா தான். திருவிழாவுக்கு வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னோடய பைக் பஞ்சர் ஆயிடுச்சு. சரி நம்ம வீட்டுக்கு சித்தப்பாவோட வண்டியை எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த வண்டியை வாங்கிட்டு வந்திருந்தோம். மார்னிங் போய் பஞ்சர் ஒட்டி நம்மள்ட்ட எடுத்து வந்துக்கலான்ட்டு. ஆனால் சித்தப்பாவோட வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம செயின் வந்து லூஸாக இருந்ததுனால ஒரு பள்ளத்தில் விட்டு ஏற்றினோடனே குதிச்சிருச்சு. குதிச்சு பார்த்தீங்கன்னா செயின் உள்ளேயே எல்லாம் அந்திருச்சு, ஸ்டக் ஆகிக்கிச்சு. வீல் சுத்தமாக மூவே ஆகலை. நேரத்தை பார்த்தீங்களா, டைம் பார்த்தீங்கன்னா இப்போ பதினோரு மணி வந்து நடு ரோட்டில் நின்றுட்டுருக்குது.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடித்து friend தான் வந்தான். வந்துட்டு நைட்டு பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரையும் ஆயிடுச்சு.
நான் வந்த பிறகு நீ ஒரு வேலை கூட செய்யக்கூடாதுன்னு எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு.
கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பைக்கை ரெடி பண்ணிவிட்டு செயினெல்லாம் ஸ்பானர்லாம் போட்டு எல்லாம் சுத்தமாக கழட்டி அதுக்கப்புறம் செயினே வெளியே எடுத்தாச்சு பீஸ் பீஸாக எடுத்து. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒன்றே முக்கால் ஆகுது, ஒன்று ஐம்பது கரெக்டாக பார்த்தீங்கன்னா. இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கொடும்பாளூர் பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். வண்டியை டோப் பண்ணிட்டு அப்படியே இங்கே வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேராக நம்ம திரும்பவும் சித்தப்பா வீட்டுக்கே போயாச்சு. ஒரு தான் நம்ம வண்டியவே ஒரு தான் இப்போவே பஞ்சர் ஒட்டி எடுத்துகிட்டு போயிடலாம், சித்தப்பா வண்டியை இப்போ கொடுத்துர்லாம்னு சொல்லிட்டு சித்தப்பா வண்டியை கொண்டாந்து இங்கேயே போட்டாச்சு வீட்டில்.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இந்த பாம்பலாங்கோயில் thottiyapatty யில் திரும்ப ரிட்டன் வந்து நம்ம வண்டியை வந்து ஒரு தான் இப்போ பஞ்சர் ஒட்டி எடுத்துகிட்டு போயிடலாம் கையோடவேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து பஞ்சர் ஓட்ட வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஒட்டிக்கிட்டு இருக்கிறான். பஞ்சர் பார்த்தீங்கன்னா மூணு பஞ்சருங்க, ஒரு பஞ்சர் ரெண்டு பஞ்சர்லாம் இல்லை, மூணு பஞ்சரு.
இந்த மாதிரிலாம் இல்லைண்ணே.
காற்றடிச்சுமே பார்த்தீங்கன்னா நிற்கவே இல்லை. அதனால தான் டக்குன்னு இறங்கிடுச்சு போல். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு ரெண்டரை ஆகிடுச்சுங்க. பனி வேறு பார்த்தீங்கன்னா ஓவராக பெய்யுது. அது என்ன குத்தி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஊக்கு மாதிரி தான் சின்ன ஏதோ உடஞ்சி போனது மாதிரி உள்ளே குத்தி இருக்குது.
ஆ புடிங்க. எங்கே அந்த ஊக்கு?
அது பாருங்கள், இதுதான் இந்த சீட்டு மேலே இருக்குது பாருங்கள். ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா கண்ணுக்கே தெரியலை. அதுதான் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போய் சொருகிடுச்சு போல்.
ஊக்கா
இது தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் மூணு பஞ்சர் ஆக்கி விட்டுருச்சு.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா மணி நைட்டு ரெண்டரை ஆயிடுச்சுங்க. பனி பார்த்தீங்கன்னா ஓவராக பெஞ்சிட்டு இருக்குது, ஒன்றும் நிற்க முடியலை வெளியே. தூக்கம் வேறு ஓவராக வருது. அங்கே பக்கத்தில் பாண்டிச்சாமி நாடகம் வேறு ஓடிக்கிட்டு இருக்குது, அது வேறு சவுண்டு வேறு அப்படியே கேட்டுட்டு இருக்கு பாருங்கள். பஞ்சர் ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் போய் அந்த நாடகத்தையே அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு.
இங்கே ஒன்று இருக்காடா?
இங்கே இப்போதைக்கு ஒட்டுறது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆகாது போல். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சர் போட்டாச்சு, ஒரு பஞ்சர் போட்டும் நிற்கலை. பார்த்தீங்கன்னா இன்னொரு பஞ்சர் இருக்கும் போல், அதான் பிரித்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
போகும்போது நல்லா போகுது, வரும்போது தள்ளிட்டு போறதே பொழப்பா போச்சு.
வேறு இதில் இருக்கான்னு பார்த்துக்க அப்படியே, அப்புறம் திரும்ப வச்சு பார்த்துக்கலாம். அந்த பஞ்சர் இங்கிட்டு தானே இருக்குது.
ஒட்டுனதை வாக்க முடியும்.
ஒட்டுனது வேறு இடத்துல ஊற்றிட்டியாடா?
ஏய் இல்லை இல்லை, இங்கே வர்ற, இங்கே என்னன்னுடா அதுன்றா.
நோனா
இது இங்கே ஒன்று வருது, அங்கே ஒன்று வருது.
என்னடா சொல்கிற?
சொல்கிறா.
ரெண்டு பஞ்சராடா?
இருண்ணே இருண்ணே, நான் ஒட்டுனதில் வருதாடா? இல்லை இல்லை.
ஒட்டுனது பக்கத்தில் வருது, ஒட்டுனதை மாற்றி ஒட்டிட்டான்டா.
இங்கே இங்கே. ஆ ஏ இல்லைடா, எங்கே இங்கே இது ஒட்டுல இங்கே ஒன்று போச்சு.
ம் ஆ அதான் இந்த லட்டு
என்ன சின்னாலு இங்கே இரு.
இங்கேயும் போதா?
மூணு, இன்னும் மூணு இருக்கு சித்தப்பா.
பேசாம டீப்பை மாற்றி விட்டு போயிருக்கலாம்ல.
ஆ
ஐயோ,
எத்தனை பேர் காற்று இறங்குது.
தெரியல இங்கே சின்ன
அதுதான் அதுதான்.
ம்
ஆ அதுதான்
தெரியல.
ஒன்று.
இங்கே ஒன்று ஒன்று இங்கே ஒன்று.
அப்படின்னா எங்கனே நல்லா வலுவா கம்பியில குத்திருச்சா இருக்குது என்கிட்ட.
ஆ ஆ ஆமாம் சித்தப்பா.
ஏ இது என்ன இப்படி இப்படி போகுது? அங்கனே அங்கனே அங்கனே
இல்லை
இங்கே அடியா.
இல்லை.
தூக்கு தூக்கு தூக்கு, அப்படியே தூக்கு தூக்கு அப்படியே.
என்னடா மூணு வருது?
வரிசையா
பாரு, இது என்ன
இங்கே இருக்கு பாருடா.
நெட்டில் இருக்கு,
இருடா, அப்படியே இரு.
அது
இந்த ஆ கை வச்சுட்டேன். இது என்ன?
இருக்கு.
ஏய் அது மார்க் பண்ணிட்டான்டா, அது பக்கத்தில் ஒன்று இருக்குடா.
இது என்ன? இங்கே ஒன்று இருக்கு.
ஆ அதான்டா.
நெட்டில் இருக்குது. அது நல்லா என்கிட்ட.
இந்த அன்டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம friend வேறு நம்மள்ட்ட வந்து வசமாக மாட்டிக்கிட்டான். அவன் கூட விட்டுருந்தா தூங்கி இருந்திருப்பான் வீட்டில். நமக்காக தான் அவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான்.
கழுத புடிச்சு முழுக்கல மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஓட்டுறதுக்கு இங்கே ஆள் இல்லை. நாங்களும் இங்கிட்ட தேடி பார்த்தோம். thiruvila டைம் அப்படிங்கிறதுனால யாருமே வரல பஞ்சர் ஓட்டுறதுக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து நாளைக்கு பஞ்சர் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி சித்தப்பா வண்டி எடுத்துகிட்டு போனது. ஆனால் சித்தப்பா வண்டியும் செயின் இடையிலே அந்து போனதுனால வேறு வழி இல்லாமல் ஃப்ரெண்டே போய் வர சொல்லி அந்த செயின் அந்து போனதையும் எல்லாம் ரெடி பண்ணி அங்கேருந்து டோப் பண்ணி தள்ளிட்டு வந்து இங்கே போட்டு இப்போ பஞ்சர் போட்டுட்ருக்குறோம். இது இதை முன்னாடியே பண்ணியிருந்துருக்கலாம்.
ரெண்டு கிறுக்கி வச்சுதானே.
நம்ம தான் சரி நாளைக்கு பார்த்துக்கலான்னு விட்டோம். இப்படி டைமிங்கே நமக்கு சரியில்லை. போன வருஷம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் திருவிழாவுக்கு வந்து வண்டி பஞ்சராக போச்சு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் திருவிழாவுக்கு வந்து வண்டி பஞ்சராக போயிடுச்சு.
எலிதான் காயுதுன்னா எலி புழுக்கு எதுக்குடா காயுதுன்னு அதை நினைச்சேன், சிரிச்சேன்.
இப்போ அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன ஆள் வந்து நம்மள்ட்ட தேவையில்லாமல் மாட்டிக்கிட்டான் திருவிழாவுக்கு வரேன்னு. இந்த அன் டயத்தில் வந்துட்டு விடிஞ்சால் கம்பெனிக்கு வேறு போகணும் அவன். பாருங்கள், காற்றடிக்க சொன்னால் கலந்து கிடக்குது. அதை கழட்டி விடுறது கூட தெரியாமல் தூக்க கலக்கத்தில் உட்காந்து அடிச்சிட்டு இருக்கிறான் பாருங்கள். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ மணி மூணு மணி ஆக போகுது. இன்னும் முடிகிற மாதிரி தெரியலை.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. எல்லாம் செக் பண்ணியாச்சு. பஞ்சர்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது, எதுவும் லீக் ஆகலை. வண்டி முன்னாடி பாருங்கள், எல்லாம் மிரர்லாம் பாருங்கள், எவ்வளோ பனி பெஞ்சிருக்கு பார்த்தீங்களா இல்லையா? இவ்வளோ பனி பெஞ்சிருக்கு.
Hi friend, how are you?
இந்த பனியில் தான் இன்னும் Puncture போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
Hi friend, how are you? இப்போ நம்மனா மணி எத்தனை மணி? மூணு மணி.
ம்
எத்தனை மணிக்கு? ஏழு மணிக்கு வந்தது. இப்போ என்னடான்னா வண்டி பஞ்சராக போய் பாவம் அண்ணன் தான் பஞ்சர் ஓட்டிகிட்டு இருக்காரு, help பண்ணிட்டு இருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ
பாருங்க, அவரை பாருங்க, ஒட்டிட்டு இருக்கணும். இப்போ ஒட்டி முடிச்சதே வீட்டுக்கு கிளம்பணும்.
ஆ பாவம் சின்ன ஆள், அவன் மனக்குமுறல்களெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன்.
லைட் இல்லை.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
சினாலி வாடா புர்ரா சினாலி தூக்கி.
ஆ சரி சரி, என்ன என்ன
அவ்வளோதாங்க, பஞ்சர்லாம் போட்டு முடிச்சு எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. இந்த டயரை மாட்டினோம் அப்படியே கிளம்ப வேண்டியதான். அதான் நாடகம் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி கொஞ்சம் நேரம் போயிட்டு அப்படியே நாடகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். அதில் கரெக்டாக உட்காரல,
மாமா தெரியல.
அதில் அது கரெக்டாக. அவ்வளோதாங்க, பஞ்சர் போட்டு நேரம் இங்கே கோவிலுக்கு வந்தாச்சு. நாடக மேடை முன்னாடி பாருங்கள், இங்கே பாண்டிச்சாமி நாடகம் ஓடிக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து சாமி அழைக்கிற சீனு லாஸ்ட் இது இதுதான். சரி அதான் ஆனதாகிடுச்சு. சரி ஒரு அப்படியே நாடகத்தை பார்த்துட்டு போகலான்னு தான் அப்படியே இங்கிட்டு வந்தோம். இதுதான் லாஸ்ட்டு இது. பாருங்கள் கூட்டம் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் எந்திரிச்சு இங்கேருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சாய துண்டா அடி உனக்கு அருப்புக்கோட்டை விருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை விருப்பத்தூரா, உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா. ஒவ்வொரு மேடையிலும் வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கிறது வழக்கம். ஏன்னா கண்ணிகளியாத பொண்ணு, கழுத்துல மாங்கலி அணியாத பொண்ணு, சின்ன பொண்ணு மட்டும்தான் அந்த வெள்ளிடத்தை ஆட முடியும். அதே மாதிரி ஒரு பொண்ணு வந்திருக்குது, அந்த பிள்ளைக்கு விருது கொடுத்து ஆட வைக்க போறோம். விழா கமிட்டிகள் சம்மதம் எல்லாம் ஜோர கைத்தட்டு கைதட்டுவனே. அடியே சண்டாளி வெள்ளையம்மா, இந்த சபக்காரு வச்ச மரம் அடி உனக்கு சாலையில ரெண்டு உனக்கு விதவிதம்மா போறா விதவிதம்மா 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 ஆரங்கடி. அடி உனக்கு வெள்ளேற வைக்கையடி வெள்ளேற வைக்கையடி, அடி உனக்கு விதவிதமா ஆரங்கடி. அடி உனக்கு பரட்ட புளிய மரம் பரட்ட புளிய மரம், அடியே சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு வந்தடிக்கு பிள்ளை வனோ. சாமி ஒரு ஆள் மட்டும் மேலே ஏறி ஆடு சாமி, ஏன்னா மேல தாங்காது சாமி. கீழே இறங்கு சாமி. விருது மாடுகிற பொண்ணு மட்டும் மேல ஆடட்டும். அடுத்த மேடையில கண்டிப்பாக உனக்கு விருது கொடுக்கிறேன் வெள்ளையம்மா. கீழே இறங்கு சாமி, இறங்க பார்ப்போம். இந்த வெள்ளச்சாமியோட சொன்ன சொல்லுக்கு கட்டுப்படணும் நீங்களாம். இறங்க பார்ப்போம். வா கீழே.
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த நாடகத்தோட லாஸ்ட்டு சீன். அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எந்திரிச்சு பக்கத்தில் வந்து நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இந்த பனிலையும் இவ்வளோ கூட்டம் இருக்குது.
ஆடி பட்டலே பட்டலே புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் பட்டடிக்கும் நேரம் இல்லை மரம். அடி சுட்டானே சண்டாளி புளிய மரம் புளிய மரம் சுட்டானே வெள்ளைய வெள்ளைய மரம். அடி சுட்டானே உனக்கு புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் சுட்டானே உனக்கு என்ன மரம். சடையிலே ரெண்டு மரம் உனக்கு சபக்காரி
வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
மஞ்சே குண்டக மஞ்சே குண்டக மஞ்சே வெள்ளியத்தி வெள்ளையம்மா சரக்கு மஞ்சே மஞ்ச சண்டாளி குண்டக மஞ்ச குண்டக மஞ்ச குண்டக மஞ்ச குண்டக மஞ்ச வெள்ளியத்தி வெள்ளையம்மா மஞ்ச. அது ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய மஞ்ச அது இளங்கொடியே வெள்ளையம்மா உனக்கு மஞ்ச.
நம்ம வண்டி மட்டும் பஞ்சர் ஆகாமல் இருந்திருந்தால் நம்ம இங்கேயே இருந்து மாவிளக்கு ஃபுல்லாக பார்த்துட்டு போயிருந்துருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சித்தப்பா வண்டி எடுத்துகிட்டு போனோம், அதுவும் செயின் வந்து போச்சு. அதுவும் வந்து போகாமல் இருந்தால் திருவிழாவை நல்லா ஃபுல்லாக பார்த்து செலிப்ரேட் பண்ணி ஜாலியாக இருந்திருக்கலாம். நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. எதையுமே சரியாகவே அந்த டைம் பண்ண முடில, எல்லாமே சொதப்பிருச்சு. பார்ப்போம், நெக்ஸ்ட் டைம் திருவிழாவில் சந்திக்கலாம் எப்படி இருக்குன்னு.
மீன போல கண்ணு இவ வலையில் விழ மாட்டா, மான போல காலு இவ மிரண்டு ஓட மாட்டா.